A T M use பண்ணுற நிறைய பேருக்கு இந்த அனுபவம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்குங்க. நம்ம ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது A T M இயந்திரத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பணம் வந்திருக்காது. ஆனால் நம்மளோட வங்கி கணக்கிலேருந்து பணம் எடுக்கப்பட்டிருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோங்க. ஏடிஎம்ங்கிறது நம்மளோட வங்கி கணக்கில் இருக்க பணத்தை நமக்கு தேவைப்படும் போது கொடுக்குற ஒரு இயந்திரம் தான். இதில் தொழில்நுட்ப கோளாறு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நம்ம பணம் எடுக்கும்போது இந்த பிரச்சனை ஏற்படுற பட்சத்தில் இதற்காக நம்ம பதட்டம் அடைய தேவையில்லை. A T M இயந்திரம் தவறாக செயல்படும் போது இந்த பிரச்சனை ஏற்படுதுங்க. பொதுவாக A T M இயந்திரம் பிரச்சனையாக இருக்கும்போது டெபிட் ஆகிற பணத்தை வங்கிகள் ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே திருப்பி நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேயே திருப்பி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வங்கியிலையும் இந்த பிரச்சனைக்காக ஆன்லைனில் புகார் பதிவு செய்கிற நடைமுறையும் வச்சுருக்காங்க. A T M இயந்திரத்தில் நம்ம பணம் எடுக்கும்போது நமக்கு பணம் வராத பட்சத்தில் அந்த பணம் நம்மளோட வங்கி கணக்கிலே ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்ட் ஆயிரும். ஆனால் சில நேரங்களில் அந்த மாதிரி நடக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கு ஆதாரமாக நம்மளோட ரசீது நமக்கு கிடைச்சா அதை பத்திரமா வச்சுக்கலாம். நம்ம வங்கி கணக்கில் நம்மளோட பணம் ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்ட் ஆகாத பட்சத்தில் நம்ம வங்கி கிளையோட கஸ்டமர் கேரை தொடர்பு கொண்டு நம்மளோட பிரச்சனையை தெரிவிக்கணுங்க. கஸ்டமர் கேர் கிட்ட நம்மளோட பிரச்சனையை தெரிவித்தும் நம்மளோட பிரச்சனை சரியாகாத பட்சத்தில் நம்மளோட வங்கி கிளைக்கு ஒரு எழுத்துப்பூர்வமான ஒரு லெட்டர் கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம லெட்டர் கொடுத்த உடனே நம்மளோட வங்கி கிளை நம்மளோட கம்ப்ளைண்ட்டை பதிவு செஞ்சு நமக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் கொடுப்பாங்கங்க. நாம் நம்மளோட பிரச்சனையை பதிவு பண்ணதுலேருந்து ஏழு நாளைக்கு உள்ள நம்மளோட பிரச்சனை உண்மையாக இருந்தால் நம்மளோட பணத்தை நம்மளோட வங்கி கணக்கிலேயே நமக்கு திரும்ப கொடுத்துருவாங்கங்க. நம்ம நம்மளோட வங்கி கிளைக்கு எழுதுகிற லெட்டரில் நம்மளோட அக்கௌண்ட் நம்பர், டிரான்சாக்ஷன் பண்ண டேட், டைம், எவ்வளோ அமௌண்ட்டு வித்ட்ரா பண்ணமோ அதோட டீட்டெயில்ஸ், அப்புறம் நம்மளோட வித்ட்ரா பண்ண ஏடிஎம்மோட ஏரியா, அந்த ஏடிஎம்மோட கோடு இருந்தால் மென்ஷன் பண்ணலாங்க. அந்த ஏடிஎம்மோட கோடு நமக்கு வர்ற மெசேஜ்லேயும் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண ரசீதுலேயும் இருக்கும்.